ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்துட்டீங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நம்ம உறவு எல்லாம் கேட்குற கேள்வி என்ன ஆச்சு முருகேச ஐயாவுக்கு?
பேசி பேசி தொண்டையெல்லாம் புண்ணாயிடுச்சு.
ம்
டாக்டருடைய முக்கியமாக ரெக்கமெண்டேஷன், அதிகமாக பேசாதீங்க. எல்லாம் குழப்பம் கேட்குறாங்க.
ஆ
நீங்களே சோசியல் ஆச்சு, உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு முதல்ல ராஜேஷ் எப்படி அறிமுகமானார்?
ராஜேஷ் எல்லாமே சோசியம் பார்த்துருக்காரு.
ம்
பார்த்துட்டு அவருக்கு தெரியாத விஷயங்களை சொன்னேன், அவருக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம்.
அவருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயங்களை சொன்னீங்க. ராஜேஷ் ஐயா ஜாதகத்துல கரெக்டா அந்த மாரகாதிபதி திசை தான் நடந்துட்டு இருந்துச்சு.
சனியை குருவை பார்த்தாலோ, குரு சனியை பார்த்தாலோ
வேலைக்காரமா பையன் காணாம போனது எப்படி ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்து சொல்றாரு?
அதான் வந்துச்சு. ரெண்டாவது அது ஒரு முக்கியமான அந்த வீடு ஒரு தூக்கு பிடிச்சாகணும். இல்லை, என்னை பொறுத்த மட்டும் ஜாதகத்துக்கு அப்பாலுங்கிறது ஒரு பெரிய சக்தி ஒன்று இருக்குது. சாமிக்கு தேங்காய், பழம், அபிஷேகம், ஆராதனை, அந்தஸ்து, பொட்டு ஒரு தேவையில்லை.
சாமி கலியுகம் கலியுகம்னா நீங்க ஒரு பாட்டு சொல்லுவீங்க, அது இப்ப நாங்க கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப கொடுமையான கலியுகமா இருக்கு.
அண்ணனுக்கு தம்பி துரோகம் செய்யும் காலம், அப்பனை பிள்ளை உதைக்கும் காலம், கொண்ட புருஷனை திட்டும் காலம்.
அந்த karma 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 ன்னு சொல்லிட்டே இருக்கோம்ல, இந்த karma தீர்றதுக்கு வழிதான் என்ன?
ஆமாம்,
இல்ல இந்த karma வை அனுபவிச்சு தான் ஆகணுமா?
இல்லை, எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடிய முதல் விதிமுறை அன்பு. செந்தில், படிப்புக்கு அறிவுங்க ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு.
ஆமா ஆமா உண்மை. சுகமே சொல்லையா,
சுகமே சொல்லுங்க. வாழ்த்துக்கள் செந்தில், ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து.
ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்துட்டீங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நம்ம உறவு எல்லாம் கேட்குற கேள்வி என்ன ஆச்சு முருகேச ஐயாவுக்கு? ஏன் பார்க்க மாட்டாரு? ஏன் ஆஃபீஸ் வெக்கேட் பண்ணிட்டாரு? எப்பதான் பார்ப்பாருன்னு அடிக்கடி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர்.
மக்கள் கேட்குறாங்க. மக்களை பார்க்கணுங்கிற ஆசை, மக்கள்கிட்ட பேசணுங்கிற ஆசை. ஆனால் அதுக்கு உடம்பு ஒத்துழைக்காமல் போயிடுச்சு தான் ஒரு வருத்தமான விஷயம்.
என்னதான் ஆச்சுங்க அவங்களுக்கு?
பேசி பேசி தொண்டையெல்லாம் புண்ணாயிடுச்சு.
ம் ஐயோ முருகா. ம்
ரெண்டாவது ஹீமோகுளோபின்லாம் கம்மியாக போயிடுச்சு.
ம் ஆமா.
சாப்பிட்றதில்ல சரியா. டென் டு டென் தொடர்ந்து இடைவிடாமல் பேசி பேசி ஆவியெல்லாம் போயிடுச்சு. கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
ஒருத்தர் என்ன பண்ணல, நூறு ஐம்பது நூறு இரநூறு ஒன்றும் செய்ய முடியாது.
ம்
அப்படி உடம்பை கவனிக்காமல் வர போய் மொத்தமாக அமைக்கி போச்சு.
ம்
டாக்டருடைய முக்கியமாக ரெக்கமெண்டேஷன், அதிகமாக பேசாதீங்க, ஓய்விடுங்க, வெயிட் பண்ணுங்க, ஜனவரி மேலே பார்த்துக்கலாம், ஜனவரி மேலே சூப்பராக பாருங்கள், அது வரைக்கும் மூணு மாதம் ஓய்வு கொடுங்கட்டாங்க.
ம் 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 ஜனவரிக்கு மேலையா? ம்
அந்த ஓய்வாக தான் இது வரைக்கும் நான் ஆறு மாதம் ஆச்சு, ஆறு ஏழு மாதம் ஆகுது
ம் ஏழு மாதம் ஆச்சு. ஆமாம். ம்
பார்க்கறத விட்டுட்டு எல்லாம் இறையருள்னு வச்சுக்க வேண்டியதான்.
ஆ இறைவன் கொடுக்குற சு ஆ
எல்லாம் குழப்பம் கேட்குறாங்க. நீங்களே சோசியர் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். நீங்கள் சோசியர் ஆச்சு, இதே உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னு கேட்குறாங்க.
ம் ஆ ம்
நியாயமான வார்த்தை. நானும் மேசராசி,
ம் அஸ்வின் நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
அசுவ நட்சத்திரம், சிம்ம லக்கணம், எல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆ
எனக்கு நடக்கிறது சுக ஏழ்ரை திசாபத்தி வந்து மாரக திசை, கஷ்டமான கண்டங்கள், எத்தனை தப்பிச்சு வெளியே வர்றதுக்கு இறைவனுடைய அனுக்கிரகம்லாம் நான் தப்பிச்சு வந்திருக்க முடியாது.
ம். உண்மை, உண்மை. நூறு சதவீதம்.
எனக்கு சூழ்நிலை தெரியும். நான் நினச்சேன் வேறு விதமான பிரச்சனை வரப்போதா, ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்தது மாதிரி ஓப்பனாக சர்ஜரி பண்ணுற மாதிரி வேறு எது வந்துருமாங்கிற ஒரு ஃபீலிங் மனசில் இருந்துச்சு.
ம்.
ஆனால் பகவான் அருளால் அதுவும் நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கு, இது நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கு.
ம்.
நம்மளுக்கு தெய்வ அனுக்கிரகம் தான் ரொம்ப வெரி ஹாப்பி.
உண்மையிலே, உண்மையிலே, உண்மையிலே.
நல்லாயிட்டேன்.
உங்கள பார்க்கறதுக்கு நம்ம உறவுகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இல்லாட்டி பார்க்க ஆசைப்படுறேன், முடியல. கொஞ்ச நாள்ல நல்லாயிரும்.
ம். அவங்க கேட்கிற அடுத்த கேள்வி, ஃபோன்லயாவது பார்க்க மாட்டாரா அவரு ஐயா?
அதுக்கு ஏற்ப பண்ண போகிறேன் செந்தில்.
ஆ.
மக்களுக்கு வந்து டெய்லி ஃபோனில் இந்த காலையில் ஒரு மூ நூற்றி ஐம்பது முந்நூறு ஃபோன் வந்துடுது.
ஆமா.
என்ன செய்வீங்க?
நீங்க ஏழு மாசமா இன்டர்வியூ தரல.
ம் மிஞ்சியும் தரல.
ம். அதுக்கு ஏற்பாடு பண்ண போறீங்களா?
மக்களுக்கு நிச்சயமாக ஏற்பாடு பண்ண போகிறேன்.
ஃபோன்ல பார்க்கறதுக்கு? ம்.
வாரம் இன்டர்வியூ தந்துடுறேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
மக்களுக்கு நல்லது செய்யவே இருக்குது.
ம்.
நான் சோசியல் மூலியமாக இல்லை, நல்லது செய்வோம்.
ம். நிச்சயமா.
ஒரு தர்மம் நின்று போச்சு எனக்கு கொஞ்ச நாளாக.
ம்.
என்னால் தர்மங்கள் செய்ய முடியல.
ம்.
அதை நாளைக்கு இருந்து ஆரம்பிக்க போகிற தர்மங்கள்
ம். ம். ம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. பப்ளிக் பண்ணுறது ரொம்ப தவறு தான்.
இல்ல, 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 இல்ல. உங்கள பத்தி எனக்கு தெரியும்ல.
ம்
வாங்குறதுல எழுபது சதவீதம் அங்க தானே. முப்பது சதவீதம் தானே இங்க.
எஸ் எஸ் அது உண்மையான வார்த்தை.
ம்.
நான் ஏதோ ஒரு பத்து அரிசி ஏற்பாடு பண்ணி முத்தி வலைக்கு இல்லை ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு வந்து தான் உட்காந்து உட்காந்துருக்கேன்.
ஆ. ம். Super, super, super.
நல்லதே செய்வோம். ஒன்று கடவுளுக்கு எந்த குறையும் கொடுக்குற ஹாப்பி போதும்.
நல்லா செய்வோங்க. நல்லா செய்வோம். நிச்சயம், நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ராஜேஷ் ஐயா ஜாதகத்தை பார்த்த ஒரே ஒரு ஜோதிடர் நீங்க தான்.
நான் தான் இல்லை சரி இல்லை.
மிச்சம் யாருக்கும் ஜாதகம் தெரியாது. நாங்க நெட்ல வச்சு எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். ராஜேஷ் ஐயா ஜாதகத்துல கரெக்டா அந்த மாரகாதிபதி திசை தான் நடந்துட்டு இருந்துச்சு இப்போ.
ராஜேஷ் jathagam வந்து கிரேட் மேன். அவர் பெரிய ஜோசியம் உங்களுக்கு தெரியும்.
ம். உங்களுக்கு முதல்ல ராஜேஷ் எப்படி அறிமுகமானாரு?
அது எப்படி அறிமுகம் பண்ணாரு அதெல்லாம் சொல்லணுமா?
சொல்லுங்க, சொல்லுங்க.
My God, மக்கள் கஷ்டப்பட மாட்டாங்க
ம். அதெல்லாம் இப்போ ஏழு லட்சம் வந்துருச்சுங்க சப்ஸ்கிரைபர். புது சப்ஸ்கிரைபரே நாலு லட்சம் பேர் வந்துட்டாங்க.
அப்படியா?
ஆமா, ஆமா.
ராஜேஷ் எல்லாருமே ஜோசியம் பார்த்துருக்காரு.
ம்.
பெருமை பேசுகிற மாதிரி மக்கள் தப்பாக போயிட்டாங்கன்னா
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. நம்ம ராஜேஷ் ஐயா உங்களுக்கு எப்படி அறிமுகம்? ஏன்னா எல்லாத்தையும் சோதிப்பாரு.
சோசியல் ஆ இல்லை சோசியல் சோசியம் பார்க்க ஒருத்தர் தெற்பெருமையாக பேசுறாரு சொல்லி இந்த மக்கள்.
உங்கள்கிட்ட வந்து அசந்து போயிட்டாரு. அப்பெல்லாம் சொல்ல மாட்டேன், அப்பெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சிவாங்க ஒருத்தர் கேமராமேன் இருக்காரு.
ஆ.
அவர் மூலம் தான் அறிமுகம் பண்ணார் எனக்கு.
ம்.
வந்து ஃபஸ்ட்டில் பார்த்தாரு. பார்த்து உட்காந்து பார்த்தோன்னே நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அவர் டக்குன்னு உட்காந்தாரு. நான் கடந்த ஒரு மூணு நாலு லட்சம் சோசியர் பார்த்துருக்கேன்.
ம்.
சிவா தான் ரொம்ப கொடுத்து உட்கார வச்சிருக்கான்.
ஒல்லியா ஹைட்டா இருப்பாப்புல அவர் தானே?
ஆ ஒல்லி சிவா கார்பு இடம் விற்று கொடுத்தாரு.
இந்த இடம் வாத்துக்கு வித்துக்கு கொடுத்துட்டு இருந்தாரு அவருக்கு. ஆ, தெரியும், தெரியும், கேமராமேன்.
கேமராமேன் அவர்.
ம்.
சரி பாருங்கண்ணே, நான் சொல்லி உங்களை கட்டாயப்படுத்தி சத்தியம் பாருங்கண்ணே. பார்த்துட்டு அவருக்கு தெரியாத விஷயங்களை சொன்னேன்.
ம். அவருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயங்களை சொன்னீங்க.
அவருக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம், அவருக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம்.
ஆ. சூப்பரு. ம்.
இது மாதிரி யாருக்கும் சொல்லவே இல்லை கடைசியில்.
ம்.
அந்த விஷயங்கள் சஸ்பென்ஸான விஷயம் சொன்னேன்.
ம்.
கொஞ்சம் ஒரு இண்டிபெண்ட் ஆச்சு, மனசுக்குள்ளே இதாகிடுச்சு அவருக்கு.
ஆ.
ரைட் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டாரு.
ம்.
இந்த விஷயத்தை எப்படி சொல்றேன்னு கேட்டார்.
ம்.
நீங்களே சோசியர், உங்களுக்கு தெரியாதுன்னா இந்த கணக்கு வழக்கு எப்படி அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொன்னார், அட்டமாதிசையில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து சுபகரகம் வரும்போது என்ன செய்யும்னு கேட்டார் என்கிட்ட.
ம். ம்.
அதுக்கு இந்த விளக்கங்களை சொன்னேன் நான். அப்படி பிக்கப் ஆயிடுச்சு.
ம்.
யாரும் பத்து பேர் அனுப்பிச்சி விட்டுருந்தாரு. வர்றவங்களாம் ஓகே ஓகேன்னு இருந்தாங்க.
ம்.
ஒரு பெரிய துபாயிலேருந்து ஒரு அம்மாவை கூட்டிருந்தார்.
ம்.
அது வந்து பையன், ஒத்த பையன், அது பெரிய பந்தா ஒரு பெரிய வச்சு பாருன்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், எப்படி சார் பார்க்குறது? சும்மா பாருங்க. அந்த அம்மா ஒரு பையனை தூக்கி விட்டு அவர் சொன்னேன், பையன் மெண்டல், பைத்தியக்காரன், வேஸ்ட்டு, விருத்தி வராது, பையனுக்கு ஆயுள் பணம் கம்மி, கண்ணா சார்னே, இதைத்தான் எதிர்பார்த்து முருகன் சொல்லுவேன்னு சொல்லினாரு.
ம். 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 <laughs> ஆனா அந்த அம்மா ஒத்துக்கலையே.
அந்த பையன் கண்டமாயிடுச்சு. அது அந்த அம்மா ஒத்துக்கலையே, ஒத்த க கஷ்டமே இருமே.
ம். ம்.
இதே தான் முருகன் நான் நினச்சேன், கைட்டாங்க அப்படி தான் அப்படின்ட்டாரு.
ம்.
அவர் நிறையா ரிஜிஸ்டர் பண்ணி எனக்கு ஒரு பறி கொடுத்தாரு. நாலு வருஷம் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டார், மாட்டேன்ட்டேன்.
ஆமா, சொல்லியிருக்காரு என்கிட்ட.
நாலு வருஷமும் என்னை விடாமல் பிடிச்சா நான் மாட்டேன்ட்டேன். எனக்கு சார் வேணாம், இருக்கிறதே பார்க்க முடியல, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது எங்களுக்கு திட்டுவாங்க சார்னு. திடீர்னு ஒரு நான் புக்கப் ஆகிட்டேன். நாலரை மணிக்கு விட்டாரு.
கேமராவோட. ம்.
ஒரே அமுக்கு, எதுவும் பேசக்கூட முடியாது, எனக்காக நீ பாருன்ட்டார். ஒன்றும் செய்ய முடியல, எனக்கு பேசியும் பழக்கம் இல்லையா, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன்.
ம். ம்.
அப்புறம் பிக்கப் ஆகிட்டார்.
ம்.
பிக்கப் ஆகி எனக்கு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஆள் அனுப்பிச்சி விட்டுருக்காரு, சில இது கொடுத்துருக்காரு. இந்த நீயா நான் அவளை இது பண்ணார், அதை கட் பண்ணி விட்டார்.
ம்.
ஏன் பப்ளிக் பண்ண வேணாம்னு சொல்லி அவராக அதை எடுத்து கேன்சல் பண்ணிட்டார்.
ம். ம். ம்.
இப்படி ஒரு அறிமுகமானார். நல்ல மனுஷன்.
நிச்சயமா, நிச்சயமா.
வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு பார்க்க முடியாமல் இது வரைக்கும் நான் வீட்டுக்கு போனதே இல்லை.
ம். நீங்க அவர் வீட்டுக்கா? ஆ.
பல முறை கூப்பிட்டா சாப்பிட்றதுக்கு நான் போகல.
ம். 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 கடைசியா உங்களுக்கு பாட்டு போனாரா?
நல்ல மனுஷன். நம்ம காலத்தில் வந்து அவருக்கு வந்து திசாபுத்தி கேன்சர் கோச்சாரம் நடந்துட்டு இருக்கு.
ம். புதன் புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், மகனுக்கு வர கல்யாணம், மகன் கல்யாணத்தையும் பார்க்க முடியாது.
ஆ.
எதுன்னு சொல்கிறீங்க?
முதல்ல சொல்லிட்டீங்களா?
ஆமாம், மகன் கல்யாணத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லையா சார்?
ம்.
அப்புறம் அது வரைக்கும் பையன் கல்யாணம் ஆகாதான்னு கேட்டார்.
ம்.
ஏக வயசு தொண்ணூறு நூறு இருக்குமே அப்படின்னாரு. இருக்கலாம், ஆனால் பையன் கல்யாணத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது சார் அப்படின்னு.
ம்.
சரி, நான் ஏற்கனவே அவருக்கு வந்து சளி தொல்லை கொஞ்சம் கண்டமாக இருங்க, போக்குவரத்தை கொஞ்சம் பயணப்படுத்துங்கன்னே, போக்குவரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
ம். ஓ! வெளியில போக வர்றத கம்மி பண்ணி வீட்ல இருங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
கோயம்புத்தூர் ஒரு டூர் போயிருந்தார்.
ம்.
கோயம்புத்தூருக்கு எங்கேயோ சொந்த இதுக்கு போயிருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்துச்சு.
ம்.
வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இது மாதிரி உங்கள் நண்பர் ஹார்ட் அட்டாக் ஆகிட்டார், ஹார்ட் அட்டாக் வரும், பிளாக் இருக்கலாம், ஆனால் சாக மாட்டார் அப்படின்ட்டு.
ம்.
அதே மாதிரி நல்லா வெளியே வந்துட்டார்.
ம்.
வந்தவங்க ஆஃபீஸ்க்கு வந்தார்.
ம்.
என்ன முருகேசன், நீ பகையனம் தான் போகக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனால் அது ஓப்பனர்ஸை கத்தி வைப்பேன்னு சொல்லவே இல்லைன்னாரு.
ம். ம்.
இல்லை சார், பையனை வேற கத்தி வேற, ஏற்கனவே சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணம் ஹார்ட் ஆப்ரேஷன் சனி பார்த்தாலோ கேந்திரகம் பார்த்தாலோ அவர் தெரியும்.
ம். ம்.
ஹார்ட் அட்டாக்கு சாமி, சனி குருவை பார்த்தாலோ, குரு சனியை பார்த்தாலோ, சனியை உச்சப்பட்டிருந்தாலோ, குரு சந்திரன் சேர்ந்து சனியை பார்த்தாலோ அவங்களுக்கு ஓப்பன் சர்ஜரி பண்ணுறதுக்கு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது.
ம்.
இதில் வாதாடிருக்கேன் அவர்கிட்ட.
ம்.
அப்போ சொன்னார், எனக்கு வந்து ரைட் தான், எனக்கு லக்கணத்துக்கு குரு அஞ்சாம் பாறையாக பார்த்துருது, ஒன்பதாம் பாறையாக பார்த்துருது, இப்படி ஆயிட்டார்.
ம்.
ஆயிட்டு ஒரு இறக்குறதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் துபாய் போக எனக்கு வாய்ப்பு இருக்குன்னாரு.
ம்.
துபாய் போகிறீங்க, குளிர்ச்சியான ஊர்,
ம். அந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் குளிரும் போல தெரியுது.
எனக்கு தெரியாதே குளிர்ச்சி, நான் படிப்பில் தான் வச்சுருந்தேன், போய் உடம்பு பார்த்துங்க சார்னு.
ஆ. ம்.
நான் போய் பக்கம் வந்தோடனே பேட்டி கொடுக்கணும், முக்கியமாக ஒன்று வந்தார். அதனால் தங்கினார், அன்றைக்கி இறந்துட்டார்.
ம்.
இறந்துக்காக ரொம்ப வருத்தமான விஷயமாச்சு.
ம்.
சரி, நீ சொன்னீங்க, உங்களுக்கு சொன்னேன் வருத்தப்படுற விஷயம் karma, அது நீங்கள் சொல்ல போய் தெரியும், தாக்கல் மற்ற யாருக்குமே தெரியாது.
ஆமாம் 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 ஆமாம். நான் தான் ஃபோன் பண்ணேன்.
நீங்கள் தான் இறந்துட்டாருன்னு சொல்ல போய் தான் அந்த வார்த்தைகள் தெரியும்.
ம். ம். ம்.
அதான் முக்கியமான பாயிண்ட், வேறு ஒன்றும் கிடையாது.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமாங்கய்யா.
நல்ல மனுஷன் போயிட்டாருன்னு வேதனை.
ம்.
ரொம்ப சப்போர்ட், ரொம்ப சப்போர்ட் இருந்தார்,
ரொம்ப சப்போர்ட். உங்க மேல ரொம்ப பாசமானவர்.
ரொம்ப நல்ல மனுஷன்.
உங்க நம்பரை முத முதல்ல சொன்னது அவர் தான், அவர் இன்டர்வியூவில்.
எனக்கு சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, அது எனக்கு பெருமையாகவும் இல்லை.
ம்.
நான் சொன்னேன், பெருமைக்கு பேசுறீங்களா இல்லை என்னைய காம்ப்ளிகேஷன் பேச சந்தோஷம் ரெண்டு பிள்ளைய வச்சுருக்கேன், நான் தான் சொல்கிறேன் முருகேசன், நீங்கள் சொல்கிற விதம் வேறு, மற்றவங்க சொல்கிற விதம் வேறு இருந்தாரு. நான் ஒரே விதமாக சொல்கிறேன், எனக்கு மிஞ்சி அந்த குருஜி அவர் கையை காட்டினேன், எனக்கு ஒரு குருஜி ஒருத்தர் இருக்கார், அவர் பெரிய, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இல்லை, அவங்க ரொம்ப அசந்தது வந்து அந்த வேலைக்காரமாவுக்கு நீங்கள் பார்த்தீங்கல்ல,
அந்த வேலைக்காரமா பையன் காணா போனது அவரே சொன்னாரா?
ஆ பையன் காணாம போனது அவரே சொல்லியிருக்காருல்ல, சேனலில் சொல்லியிருக்காருல்ல. அதை எப்படி சொல்ல முடியும்? வேலைக்காரமா பையன் காணாம போனது எப்படி ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்து சொல்றாரு?
அதான் வந்துச்சு.
ம்.
அது நடக்கிற திசா புத்தி கோச்சாரங்கள் சரியில்லாமல் இருந்தது. பையன் இருக்க மாட்டான், முன்னு வீட்டுக்கு ஓடணும், இல்லை ஹாஸ்பிட்டல் பெட்டில் சார் அப்படி கண்டமான கிரகம் வீட்டு ஓடி போயிருப்பேன், இருக்க மாட்டேன் அப்படின்னு.
ம். ம். ம்.
ஆயுசு பலம் இருக்குல்ல, ஓடி போயிட்டான், வருவான், கவலைப்பட வேண்டாம்.
ம்.
ரெண்டாவது அது ஒரு முக்கியமான, அந்த வீடு ஒரு தூக்கு போட்டு சாகணும், அந்த சம்மந்தப்பட்டது அது.
யாரு? ஆ, அதையும் சொல்லியிருக்காங்க. ஆமா, அதற்கு இவங்க கேட்டு போனது பையன், ஆனா தூக்கு போட்டு செத்தவங்க இருக்காங்களான்னு கேட்டுட்டாரு.
ம் ஆமாம், தூக்கு போட்டு செத்தா தான் அந்த கா கா கிரக காரியங்களும் சமைப்பாங்க.
ம்.
அப்போ நடக்கல, விசாரிச்சு பாருங்கண்ணே. அதே மாதிரி தூக்கு போட்டு செத்துருக்காங்க, அப்புறம் பையன் வந்துடும், கவலைப்பட வேண்டாம்
ம். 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 ம்.
அப்படியே சொல்லி அது jathagam அந்த மாதிரி இதாச்சு.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
இல்லை, என்னை பொறுத்த மட்டும் ஜாதகத்துக்கு அப்பாலுங்கிறது ஒரு பெரிய சக்தி ஒன்று இருக்குது, அதை அசைக்க யாராலையுமே முடியாது.
உண்மை சார், உண்மை, உண்மை.
ஜோதிடம்ங்கிறது நம்ம சொல்லிக்கிற வாய்ப்பை தவிர நம்மளோட இயக்கிறது இயக்கங்கிறது இறைவன்கிறது அப்போ தான் நான் உணர வேண்டிய சில சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு இருக்குது. நிச்சயம் அதை உணர்றேன். அதை ஒவ்வொரு விஷயத்துலையும் இறைவன் இருக்கிறத ரொம்ப உணர வேண்டியதாக இருக்குது.
ம்.
நீங்கள் கேள்வி கேளுங்க.
நிச்சயமா, நிச்சயமா. சாமி, கலியுகம் கலியுகம்னா நீங்க ஒரு பாட்டு சொல்லுவீங்க. அது இப்போ நாங்கள் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
ரொம்ப கொடுமையான கலியுகமாக இருக்கு.
ஆமாம், இது கலியுகம்.
ஆ.
நான் அதை சொல்லி அறுபத்தொம்பதில் படிச்சது
ஆ அந்த பாட்டு இன்னும் கூட ஒரு வாட்டி சொல்லுங்களேன், வர அடுத்த உறவுகளுக்கும் தெரியட்டும்.
தப்பா இல்லையே.
ஏழு லட்சம் பேர் இருக்காங்க சாமி. புதுசு புதுசாக நாலு லட்சம் பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரியணும்.
அதாவது என்னென்னா, எனக்கு அப்படிலாம் சோசிங்க அனுபவங்கள் அப்படிலாம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பதுலாம் சோசிங்க அனுபவங்கள் கிடையாது.
உங்களுக்கு இன்னுமே ஜோசியம் கத்துக்கல, ஜோசியம் கத்துக்கல, அதுவா வந்துச்சுல்ல சொல்றீங்க.
படிப்பு அதிகமாக கிடையாது. ஆனால் என் சோழியம் கற்றுக்கல புத்தகம். இறைவனாரெலாம் நான் போய் சொல்ல முடியும். குருஜி உட்காந்துருக்கார்ல இறைவன் அந்த மாதிரி நான் எப்படி வந்துச்சு எனக்கு தெரியாது.
ம். ம்.
இந்த கலியுகத்தை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் ஒரு சின்ன பேப்பர், கடலை பேப்பரில் கடலை மடித்து கொடுப்பாங்கள்ல, கடலில் கடலை அந்த கடலை பே படித்த பேப்பரில் சாப்பிட்டுக்கிட்டு அதை பார்த்தது.
ம், ம், ம்.
ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் தான். அதுக்கு மேலே அந்த புத்தகம் கிடைக்கல எனக்கு.
ம்.
நான் அலைஞ்சு பார்க்குறேன், யாரோ ஒருத்தர் அனுப்புனாங்க, உங்களுக்கு புக்கு வேணும் வேணுமானு அனுப்புனாங்க.
ம்.
அதை ஃபோன் பண்ணி பார்க்குறேன், அதை எடுக்க மாட்டார்.
ம், ம்.
அதில் முதல் பையன் என்ன பார்த்தீங்கன்னா, அண்ணனுக்கு தம்பி துரோகம் செய்யும் காலம், அப்பனை பிள்ளை உதைக்கும் காலம், கொண்ட பூசனை திட்டும் காலம், இவள் கூலி கொடுத்து போகும் காலம், மங்கைக்கு மஞ்சள் அரைக்கும் காலம், மானமே இல்லாத கலிகாலம், தங்கை அண்ணன் புணரும் காலம், தாயை கண்டாலே போகும் காலம், பெற்ற பெண்ணை தகப்பன் புணரும் காலம், பேயை கண்டால் மயங்கும் காலம், கட்டினமாது அலையும் காலம், இவன் காவி உடுத்தி திரியும் காலம், புட்டி புட்டியாய் குடிக்கும் காலம், மகா புழுகிறத கலிகாலம், பொய்யான பத்திரம் எழுதும் காலம், சட்டி பூட்டியை கொட்டி ஜெயிக்கும் காலம்.
ம். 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 என்னது?
பொய்யான பத்திரம் எழுதும் காலம், சாட்சியை தோடிச்சு ஜெயிக்கிற காலம், சாட்சி பூட்டிய கோர்ட்டு ஜெயிக்கும் காலம்.
பத்திரம் எழுதும் காலம். அதுக்கடுத்து? ஆ. ஆ. ஆ, ஆ. Right, right, right. Okay. ம்.
அதான் புட்டி புட்டியே குடிக்கும் காலம், மகா புழுகிறாத கலிகாலம், பொய்யான பத்திரம் எழுதும் காலம், சாட்சி பூட்டியை கோட்டை ஜெயிக்கும் காலம், தெய்வ பொருளை திருடும் காலம், தீவனை கஞ்சாத கலிகாலம், உண்டைகள் பிள்ளை பெருங்காலம், மோசத்து கஞ்சாத கலிகாலம்.
ம், ம். ம். ம்.
அந்த இவ்வளவுதான் அதுக்கு இது,
ம். அது அது அடுத்த நிமிஷம் படிச்சுட்டீங்க. கட கட கடன்னு படிச்சு முடிச்சிட்டீங்க.
அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு பேப்பர் தானே, இங்கே பத்து பத்து.
ஆ. ம். அதெல்லாம் இந்த கலியுகத்துல நடக்குதுங்கய்யா. அப்படியே நீங்க சொல்றது அத்தனையுமே நடக்குது கலியுகத்துல.
கற்றோர் கலியுகத்தில் கருதியே தோஷம் இல்லைங்கிறான்.
ம்.
இந்த கலியுகத்தில் ஆயிரம் வருஷம் தவம் பண்ணுறதுக்கு சரி, இவன் பத்து நிமிஷம் இறைவனை நினைச்சு சரி சரின்ட்டார்.
ம்.
நான் சொல்ல விளங்குச்சா உங்களுக்கு?
ம், ம், ம்.
அப்போ ஒரு கிராம் தங்கம் நூறுரூபா, ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரம் ரூபா.
ம், ம்.
நூறுக்கு பதினொன்று வித்தியாசம் பாருங்க.
ஆமா.
அதே மாதிரி அந்த காலத்தில் தவங்கிறது ரொம்ப இதாக பண்ணாலும் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் தியானம் பண்ணால் போதும், நூறு வருஷம் சமங்கிறாங்க.
ம். ம், ம். ம்.
இப்போ தான் உண்மையான பக்தி.
ம், ம்.
அது கலியுகத்தில் நடந்தே தீரும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. இந்த karma, karma, karma ன்னு சொல்லிட்டே இருக்கோம்ல.
ஆமாம்,
இந்த karma தீர்றதுக்கு வழிதான் என்ன? இல்ல இந்த karma வை அனுபவிச்சு தான் ஆகணுமா?
இல்லை கர்மத்தை தீர்ப்பதுக்கு கடவுளை நாடுங்கிறான், கர்மத்தை தீர்க்கிறதுக்கு கடவுள்கிட்ட போங்கிறான்.
ம். சரணடைஞ்சிரணும்.
உண்மையான வார்த்தை.
ம்.
சாமிக்கு தேங்காய் பழம் அபிஷேகம் ஆராதனை அந்தஸ்து பொட்டு ஒரு தேவையில்லை.
அவர் குடுத்ததே கொண்டு அவர்ட்ட குடுத்துப்புட்டு நம்ம வந்து இருக்கோம். பணத்த மட்டும் தான் குடுக்குறோம்.
அன்பே தான் அவர் துட்டு
மரம் தேங்காய்லாம் இயற்கையா விளையிறத வாங்கிட்டு போய் குடுத்துப்புட்டு.
சத்தியாதான் எல்லாம் சரண்டர் ஆயிடணும், எல்லாம் நீ தான், இயக்கமே இறைவன் தானே.
ம். ம்.
இந்த சொல்லிப்பொண்ணு தூக்குறேன், என் கையிலே இருக்கு, இருக்கவே தூக்க முடியுது.
ம். ம். ஆமா.
விழுந்துருச்சுன்னா
முருகா அப்படிலாம் ஆகாது.
இவ்வளோ தான் எழுதுவீங்க.
ம்.
அரும்பு கோணிடில், அரும்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கோணலா போயிட்டோட அரும்பு கோணிடில் அது மனம் குன்றுமோ.
ஆமா. ம். ம்.
அரும்பு கோணலா போயிட்டா கூட மலருங்கிற வாடை குறையாது.
ம்.
கரும்பு கோணில் வெள்ளமும் பாகுமா. கரும்பு கோணலா போயிட்டா கூட இரும்பு குறையுதா?
குறையாது.
கரும்பு கோணிடில் வெள்ளமும் பாகுமா.
ம்.
இரும்பு கோணில் யானையும் கொள்ளலாம். இரும்பு கோணலா போயிட அது குத்தனை குலத்தை போச்சியும். இரும்பு இரும்பு தான், யானையும் கொள்ளலாம்.
ஆமா, யானையை கொல்லலாம். ஆ, இரும்பு கோணல் ஆச்சுனாலும் யானையும் கொல்லலாம். ஆ.
இந்த நரம்பு கோவில் நாம் என்ன செய்வது?
அடே அப்பா, அடே அப்பா, ஒன்றும் செய்ய முடியாது.
நரம்பு கோணம் என்ன செய்ய? ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
என்னை பொறுத்த மட்டும் செந்தில், படிப்புக்கும் அறிவுங்க ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு.
ஆமா ஆமா, உண்மை. படிச்சவர்ல அறிவாளியும் இல்லை, படிக்காதனால அறிவு கம்மியாகவும் இல்லை.
படிப்புங்கிறது சத்தியம். படிப்புக்கும் அறிவுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு.
உண்மை, நூறு சதவீதம் உண்மை.
ஏன்னா நான் நிறைய விஷயம் இது நான் பேட்டி கொடுத்துருக்கேன் அவர்கிட்ட, அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் ராஜேஷ் சார்கிட்ட.
யார்கிட்ட? நம்ம உறவுகள் சொல்லுங்க நீங்க.
அந்த அந்த காலத்தில் அந்த காலத்து இந்த இந்த காலத்தில் வரவே இல்லையே.
ம்.
நான் சொல்றது ஐம்பத்தஞ்சு நாடக மணி ரிலீஸ் ஆனாலும் ஒரு ரோட்டில் கிறுக்கேன் கன்றாவியாக இருக்கான்.
ம். ம். ம்.
கிழிஞ்சு வெட்டி கிழிஞ்சு சட்டை போட்டுருக்கான். நாங்கள் சோறு முடிச்சுட்டு ஆறு மணி மதியம் சோறு பார்த்து ஒரு ஆறரை மணி சாப்பிட்றோம்.
ம்.
பாண்டியன் ஹோட்டலுக்கு பேர். சாப்பிட்டு இருக்கும்போது அந்த காலத்தில் தோசை கீசை எல்லாம் போட்டு சாப்பிட்றாங்க. அந்த காலத்தில் லண்டன் சிரட்டு, யானை, பர்க்கி, சிஸ்டர் அந்த மாதிரி காலத்து சிரட்டு.
ம். ம். ம்.
நான் சாப்பிட்டு ஒரு கிறுக்கன் வந்து நிற்கிறேன் ரோட்டில். நான் என்னென்னமோ கேட்குறேன். நான் சொன்னேன், அந்த ஆள் பெருசு அதை அப்படியே பாரு, அந்த ஆள் கிறுக்கன் நம்ம கேட்குறேன், நீங்கள் சாப்பிட முடியும். அந்த ஆள் கேட்குறான், ஏதோ கை நீட்டிக்கிட்டான். என்னப்பா அப்படின்னாரு. உங்கள் கை நிறைய சில்லறை ஓட்டக்கால்னா அரையனா இப்படி கை கை நிறைய வச்சுட்டு போடுறான் டைமில். அதான் எண்ணி பார்க்குறாரு. தண்ணி வச்சு அலசி பார்த்து, ஆ ஒன்று ஒன்று ஒன்றே ஆள் ஒன்றா இருக்கிற ரூபா இருக்குது. ஏ இவன் என்ன பண்ணும் முதல் கேட்குறான் அந்த ஆள், இட்லி போடவா இல்லை தோசை இருக்கா, தோசை போடவா? அவன் கேட்குறேன். சப்ளையர் அந்த மாதிரி இருக்கிறேன்.
ம்.
ஐயா உப்புமா இருக்கு. ஆ உப்புமா போடு. இட்லி உப்புமா தோசை கா பார்த்துக்கிட்டு கேட்டே இருக்கேன்.
ம்.
கடைசியாக தோசை உணவு வச்சாங்க அந்த ஆளுக்கு.
தோசையா? ஆ.
தோசை அந்த எச்சில வெளியே போடுற இடத்துல ஒருத்தன் உட்கார வச்சான்.
ம்.
அவன் சாம்பிள் அவன் பார்க்க அப்படியே அதிகமாக இருக்கான்.
ம்.
ஊத்தமே அப்படியே பிணைஞ்சு ஒரு ரெண்டு வயது வச்சிட்டான். வச்சு சட்டையை தொலைச்சிட்டான்.
ம்.
உட்காந்து நின்றுக்கிட்டே இருக்கான்.
ம்.
என்னப்பா சாப்பிட்டாச்சு போக வேண்டியதானங்க எல்லாம் சொல்கிறாங்க.
பேனா பேப்பர்.
ஆமாம் அப்பா அது எழுத கேட்குறேன், இந்த நாய் என்ன எழுதுறது அந்த ஆள் சொல்கிறாரு. கொடுங்க அப்படின்னு கீழே கீழே பார்த்தேன். அப்போ தான் இந்த கப்பல் சீட்டு அட்டை இருக்குது, புல்லு பட்டு சீட்டு அட்டை, அதை எடுத்துட்டான்.
ம். ஆ.
வேணாம் வேணாம் இப்படி தான் சர்ரு சர்ருன்னு நானே வருதான்.
ம்.
நம்ம கோடு விஷயம் அந்த மாதிரி கோடு தான், எழுதலாம் கிடையாது. இன்னும் அதான் தெய்வம் அனுக்கிறோம் கொடுத்து ஓடிட்டேன்.
ம்.
அந்த ஆள் கொடுத்து படித்து போன உடனே ஓனர் கத்துற கத்த பார்த்தா அப்படியா அப்படியா அப்படியா.
படிச்சு பார்த்துட்டா? ம்.
நான் என்ன இங்கே பாருங்க, புத்தகம் என்ன இருக்கான்னு பாருங்க.
நான் சொன்னேன், இருங்க, என்ன என்ன எழுதிருப்பேன், என்ன எழுதிருப்பா அதில்?
என்ன இப்ப நீங்க தான் சொல்லணும். உங்களுக்கு அவருக்கு தெரியும்.
அதான் இல்லை பார்த்தா இட்லி தோசையாகி, இட்லி தோசையாகி, இல்லை இருந்து உப்புமா காலியாகி, காலியாகி இட்லி தோசையாகி இருந்து உப்புமா காலியாகி சொட்ட எண்ணெய் இல்லாமல் சொர சொரக்கும் தோசைக்கு என்னோட துட்டு கரு தும்மா தாண்டா மழையான்னு இருக்கேன்.
ம். ம். தோ- தோசை உப்புமாவாகி, இருந்த உப்புமா. ஆ. <laughs> ஆ. ம்.
நான் சொல்ல வழங்குதா?
புரியுது, புரியுது.
இட்லி தோசையாகி இருந்து உப்புமா காலியாகி சொட்ட எண்ணெய் இல்லாமல் சொர சொரக்கும் தோசைக்கு துட்டு கேட்டது துன்மார்க்கம் தானால மழையான்னு போட்டாங்க.
ம். <laughs>
அவன் படிக்காத இருக்கிறீங்க, எப்படி ஞானம் தச்சுனேன்.
ஆ.
நீ பாண்டித்யமான நாடு சாரி, இவன் தப்பு. அவன் ஒரு வரியில இருந்து கோடு மாதிரி போட்டு போயிட்டான், அழகு இல்லை, எப்படி ஞானியாக இருப்பான், அவனை தப்பாக நினைக்க சொல்லிட்டேன்.
ம். ம். ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ படிப்புக்கும் அறிவுக்கு எப்படி வித்தியாசம் பார்த்தீங்களா? நான் படிக்காதவன் இந்த கைது எப்படி உனக்கு?
நிச்சயமா, நிச்சயம். ம். நிச்சயமா, நிச்சயமா. நம்ம தங்கப்பாண்டியாவும் அதான் அடிக்கடி சொல்லுவாரு.
ம்
இறைவனை போய் கும்பிட்டீங்கன்னா மனுஷனை மதிக்கணுமியா, மனுஷனே மதிக்காம நீ போய் இறைவனை கும்பிட்டு என்ன பண்ண போற?
சத்தியம்.
மனுஷர் ஒருத்தர் இறைவன் வருவார் பாரு.
ம மனுஷன்தான் இறைவன், இறைவன் தான் மனுஷன், இயக்கமே இறைவன்.
ம். ம். ம்.
இருந்தால் முருகன், போயிட்டா போனோம்.
ம்.
அது மதிப்புக்கு இருக்கு, உயிரான மதிப்பு.
ம். ம். ம்.
இறைவன்கிறது மனித ரூபம் தான் இறைவன்.
ம். ம். ம்.
கடவுள் கத்தி தூக்கிட்டு வர முடியாது, இந்த ரூபம் தான் வருவார்.
ம்.
கிறுக்கனா வரலாம், பிச்சைக்காரனா வரலாம், குடூரமாக வரலாம், குடுக்காரனா வரலாம், எத்தனை வரலாம்ல, எத்தனை செயல்களை படிச்சிருக்கோம்ல, எந்த ரூபத்தையும் வரலாம்ல.
ம். ம். ம்.
அதை நம்ம தான் பயன்படுத்திக்கிறோம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அதுக்கு தான் சொல்லிருக்கேன், எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடிய முதல் விதிமுறை அன்பு,
ம். அப்ப karma வை குறைக்கிறதுக்கு முதல் விதிமுறை அன்புதான்.
சத்திய அன்பு.
ம். ம். குறைக்க முடியுமா அப்படி karma வை?
ஒரே வார்த்தை.